வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து ரொம்ப பக்கத்துலேங்க, பொள்ளாச்சி டு வடக்கிபாளையம் மெயின் ரோடு கலங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 50 to 100 அடிக்குள்ளே ரெண்டாவது பூமி. அது 20 அடி மண் தடத்து மேலே இந்த பூமி இருக்குதுங்க. மொத்தம் 70 சென்ட் இருக்குங்க. மரங்கள் பார்த்தீங்கன்னா அதில் 45 மரங்கள் நல்ல காப்பு மரங்கள் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. அது போக நம்ம இப்போவே தங்கி இருக்கிற மாதிரி ஒரு ஓட்டு வீடுமே இதே பூமியில் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 70 சென்ட். ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு சைட் வேல்யூஷன் பக்கம் பூராமே சைட்டு முன்னாடி ஆப்போசிட் கல்யாண மண்டபம் அந்த மாதிரி இருக்கிறனால இது ரேட்டு பார்த்தீங்கன்னா சைட்டு வேல்யூஷனில் தான் சொல்கிறாங்க. சென்ட்டு வந்துட்டு 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 to 5.5 to 6 ரூபா ரேஞ்சுக்கு சைட்டுக்கு விற்றுட்டு இருக்குங்க. இவங்க சொல்கிறது வந்துட்டு சென்ட்டு 2 லட்சம் தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேராக வாங்க, பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நாங்கள் பார்ட்டிகிட்ட சொல்லி உங்களுக்கு இதுலேருந்து விலை கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.